அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம்.
யாரை பார்த்தாலும் நோன்பு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, கம்மின் சாயிமின், இவ்வளோ பேர் அப்ப நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. அவங்களோட நோம்பால கிடைச்சது என்ன தெரியுமா? வெறுமனே பசியும் தாகமும் மட்டும்தான், வேறொன்றும் கிடைச்சல்ல. அந்த கூட்டமாக அல்லாஹ் என்னை உங்களையும் ஆக்காம இருப்பானாக. இப்ப யோசிங்க பாப்போம், அவங்க யாரு, அவங்களோட பாவம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சில பாவங்களை சொல்லும் பொழுது லானத்தோட சேர்த்து சொல்லி இருக்கிறான். லானத்து செய்யலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. நாசம் உண்டாகட்டும், சாபம் உண்டாகட்டும். ரமலானுடைய பிறை தென்பட முந்தி என் வீட்டுடைய டீட் என் கையில, என் வாகனத்துடைய புக் என் கையில, இது சுத்தம் ஹலால், என் தொழில் ஹலால், அனந்தர சொத்தா இப்ப பிரிக்கேலதா, குடும்பத்தை கூப்பிடுங்கோ, சொல்லுங்கோ, எல்லாரையும் கூப்பிட்டு ஏதோ நடந்திருக்குது, நாங்க தெரியாம செஞ்சிட்டோம், ஒத்தர் ஒத்தருக்கு ஹலால் செஞ்சு முடிச்சிருங்க. ஹலால் எனக்கு கூட வர வேண்டி இருந்துச்சா, நான் ஹலால் சொல்லிட்டேன். யாருக்காவது கூட வந்திருக்குதா, அதை திருப்பி கொடுத்துடுங்கோ. இதுதான் தௌபா. இதுக்கு தௌபா மக்காவுக்கு போறதல்ல, இதுக்கு தௌபா அழுகிறதல்ல, இதுக்கு தௌபா 27 அல்ல, இதுக்கு தௌபா எனக்கு வர இருக்குது, மத்தவன கஷ்டத்துல போட தேவையில்ல, எல்லாரையும் கூப்பிட்டு எனக்கு வர வேண்டிய சொத்தை நான் ஹலால் சொல்லிட்டேன், நான் அல்லாஹ் எனக்கு நல்லா தருவான், அது உங்களுக்கு ஹலாலாக இருக்கட்டும் என்று சொல்லுங்கோ. யாரிடத்துல கூட வந்திருக்குதோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு தௌபா செய்ய கேட்க வானம், உங்களோட சொத்தொண்டு எனக்கு தெரியாம என்னிடத்துல வந்திருக்குது, இது ஏண்டதல்ல, இது உங்களது வாப்பா, எடுத்துக்கொங்கோடு திருப்பி கொடுத்துடுங்க. இதுதான் நடக்கணும். குடும்ப உறவுகளா குர்ஆன்ல 3 இடத்துல அல்லாஹ் லானத்து செய்றான். சூரத்துல் பக்கரா, சூரத்துர் ரஅத், சூரா முஹம்மத். இந்த மூணுலையும் வல்லதீன யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி ஐயூசல், சேர்ந்து வாழு என்று சொன்னவர்களை யாரெல்லாம் பிரிந்து வாழுகிறார்களோ, குடும்பத்தோட சேர்ந்து வாழுவாப்பா, பிள்ளைகளோட சேர்ந்து வாழுங்கோ, பெற்றோரோட சேர்ந்து வாழுங்கோ, மனைவியோட சேர்ந்து வாழுங்கோ, வாப்பட குடும்பத்தோட சேர்ந்து வாழுங்கோ, பிள்ளைகளுடைய அதாவது தாயினுடைய குடும்பத்துடன் சேர்ந்து வாழுங்கோ, மனைவியிட குடும்பத்துடன் சேர்ந்து வாழுங்கோ. இவர்களுடன் சேர்ந்து வாழ சொன்னது யாரு தெரியுமா? நாங்க சொல்ல இல்ல, அல்லாஹ் சொல்ற, நான் சொல்லுகிறேன். வல்லதீன யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி ஐயூசல், யாருடன் சேர்ந்து வாழும்படியாக நான் சொன்னதற்கு பிறகும் நீங்க பிரிஞ்சு வாழ்றீங்களா, உலாஇக லஹுமுல் லஅனா, அவர்கள் மீது சாபம் உண்டாகட்டும்.
நான் என்ன வாப்போடைய கோவிச்சு கொண்டு நவைத்து சௌபகதில் என்றா இது பொருந்துமா? இந்த நானவோட கோபம் பேசுறதில்ல, எனக்கு நாணக்கு ஒத்து வராது. நாங்க வீட்டில் உட்கார்ந்து கொண்டு மன்னிப்பு கேட்கிறோம், யா அல்லாஹ் முஸ்லிம்களுடைய முஃமின்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சுடு என்று கண்ணால கண்ணீர் கொட்டுறோம். மலக்குமார் சிரிக்குப்பாங்க, என்னடா நானவோட கோவிச்சு கொண்டு துஆவா, அல்லாஹ்வுக்கு லானத்து செய்றானே. உலாயிக்க லஹமுல் லஅனா ஃபஅஸம்மஹுமுல்லாஹ் வஅமா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் லானத்து செய்து சொல்றான், உன்ட கண் குருடாகட்டும், உன்ட காது கேட்காம இருக்கட்டும். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தா அந்த குடும்பத்துடைய நலவு கண்ணுக்கு தென்படவே மாட்டாது. குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தா அந்த குடும்பத்தை பற்றி பேசப்படக்கூடிய எந்த ஒரு நலவும் நல்லதும் காதுல கேட்காது. ஃபஅஸம்மஹுமுல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. குர்ஆனை படிங்கோ, குர்ஆனை படிங்கோ. மிக இரக்கமாக சொல்லுகின்றேன், மிக அன்பாக சொல்லுகின்றேன். சுருக்கம் என்ன தெரியுமா? குடும்பம் உறவை பேணிக் கொள்ளுங்கள், குடும்ப உறவை மதித்து நடவுங்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு சஹாபியையும் கூப்பிட்டு அவரவர்களுக்கு தேவையான தனித்தனி புத்திமதி சொன்னாங்க. அபூபக்கருக்கு சொல்ல வேண்டியது தனிய, உமருக்கு சொல்ல வேண்டியது தனிய. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு சொன்ன புத்திமதி என்ன தெரியுமா? ஒரு புத்தி சொன்னாங்க, உமர் நீங்க ஹலீஃபா, நீங்க சொன்னது போல, நீங்க விரும்பியது போல, நீங்க குர்ஆன் இறங்குறதுக்கு முன்னாலே சொன்னீங்க இப்படித்தான் இருக்கணும் என்று. குர்ஆன் அப்படி 14 இடத்துல உமர் சொன்னது போல குர்ஆன் இறங்கி இருக்குது. உமர் ரலியல்லாஹு, அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள சொன்னாங்க, உமர் உங்களோட காலத்துல நீங்க ஒருத்தரை சந்திப்பீங்க, அவருடைய பேர் என்ன தெரியுமா? உவைஸ் இப்னு ஆமிர், யமனிலிருந்து வருவாரு, ஹதரமௌத் என்ற கிராமத்திலிருந்து வருவாரு. இப்படிப்பட்ட அடையாளங்கள் இருக்கும், அவருக்கு வெண்குஷ்டம் இருந்திருக்கும். அந்த வெண்குஷ்டம் நோய் குணமாவி 4 விரல் வச்சில் இடம் மட்டும் அவரது உடம்புல அந்த நோய் குணமாகாம இருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர் வருவாரு. அவர் வந்தா நீங்க ஒரு வேலை செய்ய என்ன தெரியுமா? அவரிடத்துல போயிட்டு சொல்லுங்கோ, ஏன் பாவ மன்னிப்பு, உங்க அவரிடத்துல போய் உங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கும்படியா அவர்கிட்ட சொல்லுங்கன்னாங்க. என்ன சொன்னாங்க? உமர் யாரு தெரியுமா? ஹஜ்ஜிக்கு போறாரு, உம்ராவுக்கு போறாரு. நபிட்ட போய் சொன்னாங்க, நபியே நாயகமே, நான் உம்ராவுக்கு போறேன் என்று சொன்ன சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமரை பார்த்து சொன்னாங்க, உமர் உங்களோட துஆவுல என்னையும் சேர்த்திக்குங்கன்னாங்க.
யாருடைய துஆவுல என்ன சேர்த்திக்கோங்கோன்னு எந்த உமரை பார்த்து சொன்னாங்களோ அதே உமருக்கு சொல்றாங்க, உமர் உங்களோட காலத்துல ஒருத்தர் வருவாரு, உவைஸ் இப்னு ஆமிர் என்ற ஒருத்தர் வருவாரு, அவரை சந்தித்தா நீங்க என்ன தெரியுமா செய்யுங்கோ, உங்களுடைய பாவங்களுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும்படியாக சொல்லும் கொண்டாங்க. ஏன் தெரியுமா காரணம்? இன்னஹு கான பார்ரன் லிவாலிதத்திஹி, அவர் அவருடைய தாய்க்கு பணிவிடை செய்து, தாய்க்கு ஹிதுமத்து செய்து தாயினுடைய அன்பை வென்று கொண்டவர். இந்த ஹதீஸ படிச்சதுக்கு பிறகும் உம்மவேம் வாப்பவேம் தனிய வைக்கலுமா? முதியோர் இல்லத்துல போடலுமா? அவங்கள டெலிபோனை கட் பண்ணலுமா? அவங்க டெலிபோனுக்கு ஆன்சர் பண்ணாம கேளுமா? அவங்க கேட்டதை கொடுக்காம கேளுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பிறந்து வளர்ந்த உவைஸ் இப்னு ஆமிர் அவர்கள் நபியை பார்க்க வர இல்ல. ஏண்டா நபியை பார்ப்பதை விடவும் என்ற உம்மவை பார்ப்பது எனக்கு இபாதத்துன்னு பார்த்தாங்க. யமன்ல இருந்த மதீனாவுக்கு தனியே போயிட்டு பார்த்துட்டு வந்திருந்த சஹாபியாக இருப்பாரு. ஆனா எனக்கு சஹாபி என்பது முக்கியம் இல்ல, எனக்கு முக்கியம் என்ன தெரியுமா? ஏண்ட உம்மோட துஆ எனக்கு முக்கியம். அன்பான வாலிபர்களே, அன்பு சகோதர நண்பர்களே, எங்களை போல உம்ம வாப்ப ரெண்டு பேரையும் கொண்டைத்து கபர்ல அடக்கிவிட்டு உம்ம வாப்பட நலவ பேசுவேன் இல்ல. வாழும் பொழுது பேசுங்கோ, வாழும் பொழுது தலைக்கு மேல வச்சு மதிங்கோ. அல்லாட்ட துஆ கேட்கறதுக்கு வழி சொல்லி தர கேட்டுக்கோங்க. நாங்க எல்லாம் யா அல்லாஹ் நான் தொழுதிருக்கிறேன், பள்ளி கட்டிருக்கிறேன், ஹஜ் செஞ்சிருக்கிறேன், மதரசா கட்டியிருக்கிறேன், அனாதை இல்லம் செஞ்சிருக்கிறேன் என்று தான் நாங்க துஆ கேட்போம். ஆனா ஒருத்தர் துஆ கேட்டாரு, ஒரு கல்லு ஒரு குகைக்குள்ள போய்த்து மாட்டிக்கொண்டு, புகாரி ஷரீஃபில் வர ஹதீஸ், நீண்ட ஹதீஸ், இந்த ஹதீஸ படிங்கோ. அவர் துஆ கேட்டார் என்ன தெரியுமா? யா அல்லாஹ், நான் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தேன், சாப்பாடு சாமான் வாங்கி கொண்டு வந்தேன், வீட்டுக்கு ராவு சாப்பாடு வளமிய சாப்பாடு கொண்டு வருவேன் வீட்டுக்கு. அன்றைக்கு வந்தா வாரத்துக்கு நேரமாவிட்டது, லேட்டாவிட்டேன். உம்மா பாப்பாம் ரெண்டு பேரும் பசியில தூங்கிட்டாங்க. எந்த பிள்ளைகளும் எந்த மனைவியும் பசியில் இருக்கிறாங்க. எந்த கையில சாப்பாட்டை வச்சுக்கொண்டு பசியில உம்மா வாப்பா தூங்குறாங்க. உம்மா பசியில உள்ள உம்மக்கும் வாப்பக்கும் முந்தி எந்த பிள்ளைகளுக்கு எனக்கு சாப்பாடு கொடுக்க என் மனசு இடம் கொடுக்க இல்லை. என் உம்மா வாப்பாவை எழுப்பாற்றுறதுக்கு மனம் கொடுக்க இல்லை. என் உம்மா வாப்பட தூக்கம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க, எழுப்பி சாப்பாடு கொடுக்க விருப்பப்படவும் இல்லை. ஆனா என் உம்மா பாப்பா பசியில தூங்குறாங்க, அவங்களோட பசியை போக்குறதுக்கு முன்னால என் பிள்ளைகளுடைய பசியை போக்க நான் விரும்பவும் இல்லை. அதனால சாப்பாட்டை கையில வச்சுக்கொண்டு உம்மா பாப்பா விழிக்கும் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தேன். என் புள்ள இருந்து அழுது கொண்டிருந்துச்சு. அல்லாஹ், இந்த காட்சி உனக்கு தெரியும், நான் இதை செஞ்சது உனக்காக வேண்டிய அல்லாஹ்.
எனக்கு உதவி செய்யுது துஆ கேட்டாரு. கல்லு பனிய வந்துச்சுது, கல்லு பனிய வந்துச்சுது. ஹஜ் செஞ்சுட்டு கேட்கிற துஆவை விடவும், தொழுதுட்டு கேட்கிற துஆவை விடவும், தாய்க்கும் தந்தைக்கும் ஹிதமத் செஞ்சு கேட்ட துஆ ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ரமலான் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்தை கருத்தில் எடுங்கோ. பாவம் இல்லாத நிலையில, குடும்ப உறவுகளை பேணிய நிலையில, சொந்தங்களை பேணிய நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உமருக்கு இன்னும் ஒரு புத்தி சொன்னாங்க. உமர், இது உமருக்கல்ல, இது அம்ர் இப்னு ஆஸுக்கு சொன்ன புத்திமதி. அம்ர் இப்னு ஆஸ கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, அம்ர் இப்னு ஆஸ், ஒரு காலம் வரும் நீங்க எகிப்துடைய கவர்னர் ஆகுவீங்க, உங்களோட கண்ட்ரோல்ல, உங்களோட தலைமைத்துவத்தின் கீழே எகிப்து வந்து சேரும். அங்க ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊருடைய பேரே சொன்னாங்க, இந்த ஊரு தான் அந்த ஊர், ஊருடைய பேரே சொன்னாங்க. அந்த ஊருக்கு போனா அந்த ஊர் மக்களோட ரொம்ப நிதானமாக நடந்து கொண்டாங்க. ரியாது சாலிஹீன்ல ஹதீஸ் இருக்குது, இதை எடுத்து படிங்கோ. அந்த ஊருக்கு போனா அந்த ஊர்ல ரொம்ப இரக்கமா நடந்து கொண்டாங்க. அந்த ஊர் மக்களோட ரொம்ப இரக்கமா நடந்து கொங்கோ, அந்த ஊர் மக்களை கண்ணியப்படுத்துங்கோ, அந்த ஊர் மக்களை சங்கைப்படுத்துங்கோ. ஆனா பேத்திருக்கிறீங்க இஸ்லாத்தின் பக்கமாக மக்களை கூப்பிடுவதற்கு, அவங்க நன்முஸ்லிமாக இருக்கிற வேணும். அந்த மக்களோட நீங்க எப்படி நடந்து கொள்ளணும் என்றா இரக்கமா நடந்து கொள்ளணும். ஏன் தெரியுமா காரணம்? ஏண்ட உம்மா அந்த ஊரை சேர்ந்தவ, ஆமினா வல்ல, ஆமினா வல்ல. ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய மனைவிமார்கள் ஒரு மனைவி அந்த ஊரை சேர்ந்தவங்க. 33வது பரம்பரையில பிறந்த புள்ள சொல்லுது, ஏண்ட உம்மா அந்த ஊரை சேர்ந்தவன். இதுதான் ஃபேமிலி ட்ரீ. ஒரு குடும்பத்துடைய ஃபேமிலி ட்ரீய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பாதுகாத்தாங்க. ஏண்ட உம்மா அந்த ஊரை சேர்ந்தவங்க. ரெண்டாவது சொன்னாங்க, அந்த ஊருடைய ஒரு பெண்ணை நான் கல்யாணம் முடிச்சிருக்கிறேன், மாரியத்துல் குப்தியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அந்த ஊரை சேர்ந்தவங்க, நான் கல்யாணம் முடிச்ச ஊர் அது. இதுதான் எங்களுடைய மார்க்கம் சொல்லி தந்த அடிப்படைகள். எங்களுக்கு குடும்ப உறவுகளை பேணுவதற்கு இந்த ஹதீஸை விட வேற ஹதீஸ் உங்களுக்கு தேவைப்பட மாட்டாது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரியாது ஸாலிஹீன்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ரமலான அடைவதற்கு முன்னால அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக, எனக்கும் உங்களுக்கும் சந்தர்ப்பத்தை அமைச்சு தருவானாக. பாவம் இல்லாத நிலையில ரமலான சந்திக்கிறதுக்கு, பாவம் இல்லாத நிலையில ரமலான சந்திக்கிறதுக்கு இல்லாம பாவத்திலே பிறண்டு கொண்டு முருண்டு கொண்டும் இந்த ரமலான சந்திப்போம் என்றிருந்தா வாழ்க்கையில சந்தித்த ரமலானுகள்ல இதுவும் ஒரு ரமலானாக இருக்கும், அவ்வளவுதான்.
அதே மாதிரி மிக அன்பாக ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு சொல்றேன், குறிப்பாக உங்களோட குழந்தைகள் கல்வி கற்பதற்கு இங்கிருந்து கண்டிக்கு போறது பெரிய விஷயம் அல்ல. அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை தந்திருக்கிறான், பணத்தை தந்திருக்கிறான், வசதியை தந்திருக்கிறான். உங்களோட பிள்ளைகள் போயிட்டு படிச்சுட்டு வராங்க. அந்த பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் கிட்ட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்துல துஆ செய்தேன். ஆனா அதை விடவும் முக்கியம் என்ன தெரியுமா? உங்களோட ஊர் பாடசாலை, உங்களோட ஊர் ஸ்கூல், அங்க படிக்கிற பிள்ளைகள் யாரு? இந்த ஒரு பிள்ளைகள் மட்டும்தான். இந்த ஒரு பிள்ளைகள் மட்டும்தான். அந்த பிள்ளைகள் ஒதுக்கி வச்சு பார்க்க முடியாது. அந்த பாடசாலைகள் எங்கட பாடசாலை, அங்க இருக்கிற பிள்ளைகள் எங்கட பிள்ளைகள். அங்க படிக்கிற ஒரு புள்ளத்தான் நாளைக்கு இந்த பள்ளிக்கு தலைவராக வரப்போறாரு, நிர்வாகத்தில் வரப்போறாரு, ஊர்ல ஒரு முக்கியமான ஆளா வரப்போறாரு. எனவே எல்லாருக்கும் சொல்றேன், பாடசாலைகளை ஒதுக்கி பார்க்க வானம். ஜமியத்துல் உலமாவுக்கும் சொல்றேன், உலமாக்களுக்கும் சொல்றேன், மத்ரஸா ஒரு கண்ணண்டா, மத்த கண் எங்களுடைய பாடசாலைகள். பாடசாலைகளை எப்படி அதுக்குள்ள வேல்யூஸ கொண்டு வர முடியும், இஸ்லாம் சொல்லி தந்த பண்பாட்டை கொண்டு வர முடியும், எப்படி அங்கிருக்கக்கூடியவர்களையும் தொழுகையாளிகளாக மாற்ற முடியும், அங்கிருக்கக்கூடியவர்களுக்கும் தீனை எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும். அதற்குரிய ஒரே ஒரு வழி இந்த மிம்பர்ல இருந்து சொல்லுவதல்ல, அவரிடத்துல போய் சொல்ல வேண்டும், நாங்கள் சேர வேண்டும், இணைய வேண்டும். அனைவருக்கும் சொல்லுகின்றேன், பாடசாலைகளையும் இணைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய செயற்பாடுகள்ல அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். அவர்களுடைய குறைகளை மட்டும் பேசவானம், அவருடைய நலவுகளையும் பேசுங்கோ, அவர்களை ஊக்குவியுங்கள், அவர்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்கள். எனவே இது ஊருடைய மிகப்பெரிய கடமைப்பாடு. குறிப்பாக சொல்றேன், வசதி படைத்த செல்வம் கொடுக்கப்பட்ட செல்வந்தர்களே, உங்களோட பிள்ளைகள் படிப்பது போன்று ஏழைகளுடைய குழந்தைகளும் படிக்க வேண்டும். அதற்கு என்ன நாங்க செய்ய வேண்டுமோ அதை செய்தோ அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை வரலாறாக மாற்றி விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம் அனைவரையும் ஒன்றாக வாழ வைப்பானாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், நோன்பை வழி அனுப்பும் பொழுது, யா அல்லாஹ், நோன்பை வழி அனுப்பி வைக்கும் பொழுது, யா அல்லாஹ், பாவங்களற்ற நிலையில வழி அனுப்பி வைக்க துணை புரிவாயாக, தௌஃபீக் செய்வாயாக. எங்களை மாற்றி அமைத்த ரமலானாக இந்த ரமலானை ஆக்கிவிடு யா அல்லாஹ். எங்களை மனித புனிதர்களாக மாற்றிய ரமலானாக இந்த ரமலானை ஆக்கிவிடு யா அல்லாஹ். எங்களுடைய குழந்தைகளுக்கு நீயே போதுமானவன். பெற்றோர்களை கபர்களை பிரகாசமாக்கி வைப்பாயா. யார் யாருடைய பெற்றோர்கள் பூமிக்கு மேலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆரோக்கியமான ஆஃபியத்தான வாழ்க்கையை நசீபாக்கிடுவாயா.
யா அல்லாஹ், நம் அனைவருக்கும் ஆரோக்கியமான வாழ்வை நசீபாக்குவாயாக. எங்களுடைய ஷாபானில் பரக்கத்து செய்வாயாக. ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய எல்லா பாக்கியத்தையும் நசீபாக்குவாயாக. எங்களுடைய ஊர்களிலிருந்து யாரெல்லாம் வஃபாத்தாகி விட்டார்களோ அவருடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பாயாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.